வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் சாதனைகளும் வெற்றிகளும் உலகம் முழுவதும் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையின் ஐம்பத்தாறாவது நிறுவன தின நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று பங்கேற்கிறார். அமைப்புசாரா தொழிலாளர்களின் நலன்களை காப்பதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு மற்றும் மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. குருகிராம் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் சாதனைகளும் வெற்றிகளும் உலகம் முழுவதும் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி சார்பில் புதுதில்லியில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அவர், உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நிதி ஒதுக்கீடு ஐந்து மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி இருபது மடங்கு அதிகரித்துள்ளதாகவும், சூரிய மின்சக்தி உற்பத்தியில் முதல் ஐந்து இடங்களில் இந்தியா இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். விண்வெளித்துறையில் இளையோர் சாதனை படைக்க வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையின் ஐம்பத்தாறாவது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் உள்ள சி ஐ எஸ் எஃப் மண்டல தலைமையகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்கிறார். தக்கோலத்திலிருந்து காணொலி மூலம் குஜராத் மற்றும் மேற்கு வங்கத்திலிருந்து இரு பிரிவாக புறப்படும் சைக்கிள் பேரணியை அவர் தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலம் பகுதியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் இந்தியா முழுவதிலும் உள்ள மாநிலங்களில் தேர்வு செய்யப்படும் வீரர்கள் இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இந்தியாவின் முக்கிய பகுதிகளான அணுமின் நிலையம், உயர்நீதிமன்றம், பிரதான முக்கிய சின்னங்கள், விண்வெளி ஆய்வகங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். இந்நிலையில் அரக்கோணம் சிஐஎஸ்எஃப் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் பயிற்சி மையத்தின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கு நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கின்றார். ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.
இந்நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகனும் பங்கேற்கிறார்.
மகளிர் தினத்தையொட்டி கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களில் இரண்டு நாட்களுக்கு முப்பது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படும் என்று மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி கூறியுள்ளார். திருப்பத்தூரில் நவீனமயமாக்கப்பட்ட புதிய கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், புதிய ரகங்களை அறிமுகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக தற்போது கோ ஆப்டெக்ஸ் நிறுவனம் லாபத்தில் இயங்குவதாகவும் திரு காந்தி கூறினார். அமைப்புசாரா தொழிலாளர்களின் நலன்களை காப்பதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் மூன்று அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியங்களின் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர், திமுக அரசு பொறுப்பேற்ற பின் தொழிலாளர் நல வாரியத்தின் ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு எண்ணூற்று எண்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கையும் மகளிர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பையும் உறுதி செய்ய மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரே நாளில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற குற்றச்சம்பவங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் முதலமைச்சர் கவனம் செலுத்தவில்லை என்றும் இது கண்டனத்திற்கு உரியது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சம கல்விக்காக பிஜேபி நடத்தும் கையெழுத்து இயக்கத்திற்கு மக்கள் பெருமளவு ஆதரவு அளித்துள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இணையதளம் மூலம் நடத்தப்படும் கையெழுத்து இயக்கத்திற்கு ஒரே நாளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஆதரவு அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மொழிக் கொள்கை தொடர்பான பிரச்சினையை திசை திருப்பவே தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக திமுக பேசி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தொகுதி மறுசீரமைப்பின் போது தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் அவர் கூறினார். இதனிடையே சமூக வலைதள பதிவில் தமிழகத்தில் அரசு நிறுவனங்களில் முறைகேடுகள் அதிகரித்துள்ளதாகவும் இதன் காரணமாக டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது சர்வதேச மகளிர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். பிரதமரின் மக்கள் மருந்தக தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் மருந்தகம் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்த தினத்தின் நோக்கமாகும். இதனையொட்டி மதுரையில் மகளிர் கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற விழிப்புணர்வு கருத்தரங்கில் பங்கேற்ற மாணவிகள் மக்கள் மருந்தகங்களால் தாங்கள் பெரிதும் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தனர்.
எங்க குடும்பத்துல வந்து நியூரோ டேப்லெட்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அவங்க பேஷண்ட் மந்த்லி ஒரு தௌசண்ட்க்கு மேல ஸ்பெண்ட் ஆகுது. பட் இந்த ஜெனரிக் மெடிசன் பத்தி நாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மெடிசன்ல நாங்க வாங்கினோம். வாங்கி கம்பேர் பண்ணி பார்த்தோம். மெடிசனோட குவாலிட்டி வைஸும் சரி, எல்லாரும் வேறே ஆகுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குவாலிட்டி வைஸும் சரி, ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஜெனரிக் மெடிசன் பத்தின செமினார் எங்க காலேஜ்ல கொடுக்குற மூலியமா இப்போ இவ்வளோ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இன்னொன்று மக்களுக்கு நிறைய ரீச் ஆனா ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Tablet வந்து நாங்கள் வெளியில வந்து மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு டேப்லெட் வந்து ஒன் not five வரும். ஆனா வந்து நாங்க வந்து மக்கள் மருந்தகத்துல வாங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கம்மியா வந்துச்சு. நானே வந்து அதை வந்து பார்த்திருக்கேன். வெளியே மெடிக்கல் ஷாப்ல வாங்குறதுக்கும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நாங்க அங்க வாங்குறோம். அங்க வந்து குவாலிட்டியும் வந்து நல்லா தான் இருக்கும். பவர்ஸும் வந்து ஈக்குவலா தான் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்த பாரத பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் வந்து நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மாநில அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். நாகப்பட்டினத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். இருவரிச் செய்திகள். மெக்சிகோவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் இருபத்தைந்து பொருட்களுக்கான வரி உயர்வை ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அயர்லாந்து சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர் திரு மைக்கேல் டி ஹிக்கின்ஸை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தினார். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான புதிய கடன் மதிப்பீட்டு நடைமுறையை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி ஹைதராபாத்தில் அறிமுகம் செய்தனர். பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஒழுங்குமுறை ஆணையத்தின் புதிய அலுவலக கட்டிடத்தை அத்துறைக்கான அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி புதுதில்லியில் திறந்து வைத்தார். தமிழக அரசு சார்பில் மூத்த குடிமக்களுக்காக ராமேஸ்வரம் காசி இடையே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆன்மீக பயணத்தை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு சென்னையில் தொடங்கி வைத்தார். ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு ஐந்து கிலோ போதைப்பொருள் கடத்தி வந்த மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். குருகிராம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் மூன்று ஆறு, ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் அங்கிதா ரெய்னாவை வென்றார். ஆசிய மகளிர் கபடி போட்டியில் இந்தியா தாய்லாந்தை வென்றது. ஈரானில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா எழுபத்தாறுக்கு இருபத்தொன்று என்ற புள்ளிக்கணக்கில் தாய்லாந்தை வென்றது. மகளிர் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா, இலங்கை, தென்னாப்பிரிக்கா ஆகிய மூன்று நாடுகள் பங்கேற்கும் இப்போட்டி இலங்கையில் வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தேழாம் தேதி தொடங்கி மே பதினோராம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி நடைபெறவுள்ள முதல் ஆட்டத்தில் இந்தியா இலங்கையை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் சாதனைகளும் வெற்றிகளும் உலகம் முழுவதும் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையின் ஐம்பத்தாறாவது நிறுவன தின நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று பங்கேற்கிறார். அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன்களை காப்பதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு மற்றும் மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. குருகிராம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.